காலை எழுந்து கடமைகளை முடித்து என்னுடைய தரிசனம் பெற்று சென்ற நீங்கள் மீண்டும் என்னுடைய தேவ சபையில் ஆடி வந்திருக்கிறீர்கள் என்றால் காரணம் இல்லாமல் உன்னுடைய பாதங்கள் எந்த இடத்திலும் போய் படாது.
ஐயோ, ஆபத்து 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 ஆபத்து!
ஐயோ வாய முடியாது. வரும்போது அபாசகுணமா அபாய சங்கேதத்துக்கு தான் வருவியா?
Silence silence silence.
தேவர் அசுரர்கள் போராட்டம் முடித்து தேவர்கள் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கிறோம்.
நாராயணம், அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள்.
சொல்லிவிட்டார்களா சுவாமி?
ஆமா,
என்ன சொல்லுகின்றீர்?
அதை உரைப்பதற்காகத்தான் நான் ஓடோடி வந்தேன்.
எங்க எந்த இடத்திலே தோன்றிவிட்டார்கள்?
அதற்குள்ளாக என்னை தவறாக பேசுகிறாய்.
சாமி, உன்னுடைய வேலையே அந்த வேலைதானே. கழகத்தை செய்வது, வேடிக்கை பார்ப்பது, அந்த வாடிக்கை தானே உங்களுக்கு.
அது கிடையாது. உதயகிரி அஷ்டமொழி ஆளக்கூடிய கந்தன் கார்கோடகன் இரண்டு அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள். இமாச்சலம் சென்றிருக்கிறார்கள். ஈசனை கோரி வரம் பெறப் போகிறார்கள். வரம் பெற்று விட்டால் முதல் ஆபத்து உனக்குத்தான்.
நாரத மகமுனிவரி, சூரியன் உதயமாகின்ற முதல் கொண்டு சூரியன் மறைகின்ற வரையில்
அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள்.
கண்டன் கார்கோடகனா சுவாமி, ஈசனிடத்திலே வரம் பெற்று விட்டால் இந்த தேவ பதியை அடைவதற்காக என்னை தேடி வருவார்கள் சாமி.
ஆமா, சரி,
ஆகையினாலே அந்த அரக்கர்கள் வரம் பெறக்கூடாது. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்? நான்கு அவர்களை அனுப்பி அவர்களை வரத்து வைக்கும் பொழுது, தவத்திருக்கும் பொழுது தவத்தை கெடுக்க வேண்டும்.
இவ்வளவுதானே செய்து விட்டால் போகிறது.
ஆமா, ஆகட்டும்.
என் செல்வங்களா, உங்களுக்கு வேலை வந்து விட்டதம்மா.
சொல்லுங்க சாமி, எங்களுக்கு என்ன வேலை வந்து விட்டது சுவாமி?
உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் இருவர் இமாச்சலம் சென்றிருக்கிறார்களாம்.
உதயகிரி
சிவனை குறித்து தவம் செய்து வரங்களை பெறுவதற்கு சுவாமி அவர்கள் என்ன வரப்போகிறார்கள்?
தவம் இருக்கவா?
என்ன வரம் தெரியுமா? ஏழரை கோடி மந்திர ஜலம், இந்திர ஜலம், கூடு விட்டு கூடு பாயும் சக்தி, இப்பேற்பட்ட வரத்தை அவர்கள் பெறப்போகிறார்கள்.
ஐயோ,
இதுவரை எந்த அரக்கனும் அந்த வரத்தை பெற்றது கிடையாது.
அப்படியா
அவர்களை பெற்றுவிட்டால் முதல் ஆபத்து உங்களுக்கு.
சுவாமி?
தேவர்கள் தான்
ஆகையினாலே
நாங்கள் சென்று என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் நால்வரும் சென்று அந்த அரக்கர்கள் வரம் பெறவே கூடாது.
சென்று
இவ்வளவுதான்.
அவர்கள் தவத்தை நீங்கள் எடுக்க வேண்டும்.
ஆவது பெண்ணால் சாவது பெண்ணா.
அழுவதும் பெண்ணா சகாம எங்களால்
சுவாமி, நாங்கள் நினைத்த எதையும் சாதிப்போம்.
ஆகட்டும்,
இமாச்சலம் செல்கிறோம். ஆமாமா, கலைக்கிறோம். அங்க போயிட்டு கலைக்கணும். கடைக்கெல்லாம் பெருசாயிடும்.
நீங்க கலக்கிறீங்களோ கலக்காத அப்படியே சாதிக்கிறீங்களோ, வெற்றி
சுவாமி, நாங்கள் தவத்தை கலைக்கின்றோம்.
இல்லைன்னா அவங்க ஒண்ணு கடைக்கிடுவாங்க.
உங்களுக்கு. ஆஹா, நாரதரே, நல்ல உபாயம் சொல்லிவிட்டீர்கள்.
ஆகட்டும்,
மறக்க முடியுமா உங்களை? என் மனப்படைகள் அல்லவா எழுதி வைத்திருக்கிறேன்.
ஆகட்டும்,
மறக்கவும் மாட்டேன், உன் நினைவில்லாமல் நான் இருக்கவும் மாட்டேன். மீண்டும் வாருங்கள்.
ஆகட்டும்.
ஏய்,
வந்துவிட்டோம். ஈசனை கோரி கடவுள் அடிபணி செய்ய வேண்டாம். தவத்தில் அமருங்கள். நான் பாதுகாக்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
நான் கூட
ஓம் நம சிவாய.
ஏண்டி மேனகா, இத பாருடி, இதுதான் உதயகிரி அஸ்தபுரி ஆளக்கூடிய இடமா?
அக்கா, ஆமாக்கா,
அந்த கண்ணன் கார் கோடக சைலன்
இருவரும் எங்கதான் இருக்கிறாங்கன்னு இன்னமும் தெரியவில்லையே.
தெரியவில்லை அல்லவா? சிவனை கண்ட அரிய பெரிய வரத்தை வாங்கிவிட்டார்.
கொம்பு மகாதேவா.
தேவர்கள் அனைவரும் அடிமையாகி விடுவோம். விடக்கூடாது, விடக்கூடாது,
ஓம் கிரீம் கிரீம் ஐஸ்கிரீம் கோயை சப்பாய்.
அவர்களின் தவத்தை கலைக்க வேண்டும் அல்லவா?
கலைக்க வேண்டாம். கலைப்பதற்காக தானே வந்திருக்கிறோம்.
ஓம் கிரீம் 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 கிரீம்.
எந்த திசையாக இருக்கிறார்கள் என்று பாருடி. நான் இந்த திசையாக பார்க்கிறேன்.
பொம்பளை வாடியே எனக்கு பிடிக்காது.
பாரு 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 பாருடி, பாருடி.
ஓம் கிரீம் கிரீம் ஜெய் ஆஞ்சநேயா. ஓம் மத்திய விநாயகா.
ஏண்டி தங்கா,
சொல்லுங்க அக்கா.
ஓம் மத்திய விநாயகா, துர்கால விநாயகா, பீமச்சந்திர விநாயகா, தினகர விநாயகா, உத்தண்ட விநாயகா,
உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கண்டர் காலக்கோடர்களை பார்த்தாயா?
பார்த்தாயா
பாசபாணி விநாயகா, சித்தி விநாயகா, முக்தி
இவர்கள் இருவர் தான் விடக்கூடாது,
அவர்கள்?
விநாயகா, லம்போதர விநாயகா, சீல
தாமத்தை கெடுக்க வேண்டாம். பாடி போவா.
அம்மா அங்க பாரு, அவர்தான் பெரியவர் போல, என்ன பயங்கர மந்திரம் சொல்றாரு.
சடங்கல விநாயகா, சால சடங்கல விநாயகா, உத்மாந்தங்க விநாயகா, கொண்ட விநாயகா, வடகாலை நீக்கி முக நோக்கி அமர்ந்த ஓம் சூரிய சந்திர ஓடி ஓம் அல்லாத கணபதி, குண்டி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, ஏரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேச கணபதி, விக்ரகால கணபதி, பாலசுத்திர கணபதி, சைக்கிள கணபதி, அக்ல கணபதி, இக்ல
குண்டி கணபதியா?
சைக்கிள் கணபதியா?
கணபதி.
சைக்கிள் கணபதி எந்த கணபதி வராரு?
விநாயகரை துதித்து விட்டோம், அம்மனை துதிக்க வேண்டும். ஓலவீடி அம்மா, ராஜகாளி அம்மா, பாளைய தாயம்மா, பங்காரு மாரி முத்து மாரியம்மா, பத்ரகாளி அம்மா, முண்டக்கண்ணி அம்மா, எங்க சென்னி குங்கும கோதலை மஞ்சள நீராடி செந்தூர தேவானி சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடம்பா நிர்வச்சி சித்திர மாளிய சொத்திர மாலி அல்லி எங்க என்னை செல்லியம்மா எங்க வள்ளியம்மா எங்கடி அங்காளம்மா உப்மானம்மா ஆடி இப்பாட்டம்மா ஆடி சிங்காரி ஒய்யாரி சாம்பாரி சுப்பாரி அடிபாரா சத்யாவா.
சாமி ஐயா, அம்மா வந்து பார்த்து கேட்க மாட்டேன். தெரியல பயமா தெரியல.
ஒரு ஒயின் சாப்ப தேடி வந்தேன் நானம்மா, வந்திருந்த பாரம்மா, கடை எங்க இருக்குதம்மா?
அடப்பாவி, டேய் டேய், நாட்டுல தெய்வம் உனக்கு எப்படிடா வச்சுங்குது?
140 140 சரக்கா 150 ரூபா விற்கிறாங்கோ. பிளாக்கில் போய் கேட்டாதானே 300 ரூபான்னு விற்கிறாங்கோ. ரேட்டு 10 ரூபாய் கம்மி பண்ணு தாயே. கௌசல்யா சுப்ரபா ராம பூஜா பிரம்பா பிரபத்யதே புத்திஷ்ட யமதார் பூர்வா கௌசல்யம் மங்களம் குரு. புத்திஷ்ட புத்திஷ்ட கோவிந்த புத்திஷ்ட, அதுக்கு மேல தெரியாது. புத்திஷ்ட கோவிந்தா.
ஏண்டி தங்கா, இவர்கள் இருவர் தான் கண்டர் கார்கோடகர்.
அக்கா, ஆமா,
ஓம் கிரீம் கிரீம் கிரீம்.
தாபத்தை கெடுக்க வேண்டும், விடக்கூடாது. இவர்களை கட்டி பிடிக்க வேண்டும்.
ஓம் நம் திருவாயா நம் திருவாயா.
மாமா
கொம்பு தேவா.
மாமா மாமா
என்னங்க?
பெண்கள் வாடே எனக்கு பிடிக்காது.
கண்டுபிடிங்க.
ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா.
அட அட அட, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு! இந்த அழகை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் தெரிகிறது. ஏண்டி தங்கச்சி, பாரடி, அரக்கனாக இருந்தாலும் இருவர் அழகாக இருக்கின்றார்கள்.
அக்கா,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
இவர்கள் தவத்தை கெடுக்க வேண்டாம்.
மாமா என்னங்க, கண்பிடித்து பாருங்கள்.
ஓம் ஆதி பராசூத்தியே.
கண்ணே தோன்றினார்.
எழுந்துருங்க.
பாருங்கள், எழுதுங்கள்.
முருகா கண்டா கடப்பா கதிர்வேலா.
என்னங்க அத்தா?
அனக்காவூர் சேர்ந்த நெல் அறுவடை இயந்திரத்தின் உரிமையாளர் மதிப்புக்குரிய பாரி நெல் அறுவடை இயந்திரத்தின் உரிமையாளர் மதிப்புக்குரிய AS Perumal, நமது அனக்காவூர் சேர்ந்த பெருமாள் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக இன்னும் மதிப்புக்குரிய
ஓம் கிரீம் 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 சுக்கு மிளகு ஜீரகம் பட்டை லவங்கம்.
PMS Suresh அந்த அன்புள்ளங்கள் இருவரும் இணைந்து எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏண்டு
அனக்காவூர் சேர்ந்த ரகு அவர்கள் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏண்டு தவத்து கல்பனா நாடி மம்மி
ஓம் கிரீம் கிரீம் கிரீம்.
மம்மி விட்டு இல்ல,
தானத்துல இருக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.
ஏ டாடி மம்மி விட்டு இல்ல,
ஓம் கிரீம்.
ஏ டாடி மம்மி, டாடி மம்மி.
பெண்கள் வாடையே பிடிக்காது. ஜெய் ஆஞ்சநேயா, சிவா சிவா சிவா, யோசனை நடிதான். ஐயோ பேட்டு பெய்யறாங்களே, சர்வ பெய்யறாளே பெய்யறாளே. ஜெய் ஆஞ்சநேயா. ஜெய் ஆஞ்சநேயா.
ஏய் ஹே
ஜெய் ஆஞ்சநேயா. ஐயோ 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 ஆஞ்சநேயா.
வியாபாரி என் உள்ள பார்த்தானே இருக்க வைர மத்தான என் குத்தி போட்டானே.
ஓம் கிரீம் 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 ஓம் நமச்சிவாய்.
அழகான சின்ன பாப்பு வைக்காத எனக்கு ஆப்பு.
ஓம் ஏய் ஆடாத ஆடாத ஆடாத.
அழகான சின்ன பாப்பு வைக்காத எனக்கு பத்து நிலையா இருக்கிற எனக்கு நீ தான்.
ஆஞ்சநேயா, ஐயோ
Daddy mummy, daddy mummy.
மாமா மாமா மாமா, கட்டி பிடிங்க மாமா.
ஆஞ்சநேயா, அம்மா ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஐயோ ஜெய் ஆஞ்சநேயா,
எவ்வளவு பெரிய பாம்பு நம்பா.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா.
ஹே ஹே,
ஐயோ ஐயோ, ஊரு ஆளுங்களே எல்லாத்தையும் ஜெய் ஆஞ்சநேயா,
பத்திலேறிடா. அழகான சின்ன பாப்பு வைக்காத எனக்கு ஆப்பு. அழகான சின்ன பாப்பு வைக்காத எனக்கு ஆப்பு. கொத்து நிலையா இருக்கிற எனக்கு நீதான் மாமா.
ஏய் டாடி மம்மி, டாடி மம்மி.
ஜெய் ஆஞ்சநேயா. ஓ ஐயோ ஐயோ, நீர் ஆளுங்களை பிடிக்கணுமா கடவுளே, என்ன யாரு காப்பாத்த போறாங்களோ?
வாடா வாடா பையன், வாசு வந்து போடா.
மாமா இது பாருங்க, கட்டி பிடிங்க.